அப்படி இருக்க இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயமதாசூரன் ஜெயமதாசூரன் பேர் வளர்த்து யாதொரு குறையில்லாம இந்த டேய் யாரெங்கே? வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ வாயக்கா வாயக்கா வாயக்கா.
எங்க வாயக்கா? எங்க?
ஏய் பாரு, நல்லா கலந்து பாரு.
ஆமா, எங்க ஊரு?
ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ்.
என்னது?
ஆ எல்லாம் ஒத்த உதத்தா.
அட யாரு கம்யூனிட்டி சும்மா
யார சொல்? யார் சொல்றா?
என்ன சொல்லுடா?
எம்மா எம்மா கேக்குறேன், எம்மா எம்மா.
என்ன சொல்லுடா?
சொல்லுடா, சொல்லுவேன், சொல்லுவேன்டா, சொல்லுவேன், சொல்லுவேன்டா.
சொல்லியோடா
ஏண்டா?
ஏந்திரா
ஏந்திரி.
என்ன வீணியா மொல்ல மரம் உங்க அம்மா தாலியா இருக்கும்.
இல்ல தம்புடா.
மச்சான்.
பார்த்தா நீ போற பஸ் கவுருமோ?
ஏய் நான் அப்படியே நிக்கிறேன்
இறை நீ போற பஸ் கவுருமோ? உன் பாடியா புதுல எடுத்துக்குவாங்க.
எங்க
வாத்தா உன் வாயில புழு நின்றுமோ? ஏய் அட வாத்தா வாயில கோல் விட்டாடா.
எப்படியா
ஏய் கூட்டு கேக்குறேன் நாளைக்கு வந்தோம்னா
மச்சான் போட விடாத.
அவன் வாயில.
ஒண்ணு ஒண்ணு. ஏய் நான் அப்படியே நிக்கிறேன்.
ஆ என்னதா?
நான் அப்படியே நிக்கிறேன்.
ஆ அடுப்பு வர மாட்டேங்குதுடா.
ஓ யாரோ கம்யூனிட்டி இடுப்பாரு மாட்டேங்குது.
அடுப்பு. ஆ ஆ
கொஞ்சமா தின்னாதானே ஐயா சொன்ன ரோட்ல போட்டாங்க காட்டியும் ஓத்த இவன் ஒருத்த மட்டும் அப்படியே மடை கட்டி அடிக்கிறாங்க.
ஆமாம்பா எலிகுட்டியா, நான் மட்டும் தான் சாம்பார் சோற மடை கட்டி அடிக்கிறேன்.
ஆமா
நீ அந்த அரக்கா சூத்தன் எல்லாரும் பின்ன கொடுத்துருங்க.
ஆமாடா.
மூஞ்சா போற தேவடா பையன் நீ போடா. வாத்தா நீ வாடா.
எங்க வாடா?
எங்க அதான் ஈடா சோடா
ஓ ஹோ
ஈடா சூடா.
ஓத்த நீ உள்ள போடா.
போடா போடா.
நீ என் பின்னாலே வாடா.
எங்க வாடா?
என்னமா அவன் அப்படிதான் சொன்னா சொல்பதி கேட்கவே மாட்டாங்க.
கேட்கவே மாட்டான்.
கேட்க மாட்டேங்க. கனகா நாயிலா புத்தோன கேட்கறா அவன்.
யாரா பார்த்தா நாயின்றீங்க?
ஏங்க
ஏய் வார்ம லவடிக்க பால்.
என் தம்பி வர கூட்டு பாரு. கூப்பிடுறாவனா?
ஐயா
என்னடா தேவடியா பையா
ஏய் நீ நீ மறுபடியும் கூப்பிடு.
நைனா
மவனே. ஐயோ சேம் சேம் பப்பு சேம் செட்டியா போல தானே.
இப்ப தெரிஞ்சிடும்.
மச்சான் மாத்தி போட்டுக்கிறான் அவன்.
ஆமா மச்சான் தெரியும் மச்சான். அவங்கள டோரி கண்ணா
ஏய்
நைனா
மவனே
மறுபடியும் கூப்பிடா.
என்னோட சிம்மாசனம்.
உண்டா இது?
ஆமா நான் அமர வேண்டியது.
ஏய் உள்ள போடா போடா உள்ள.
ஐயா உன் பாதத்தை நீட்டுங்கள்.
ஆ வெச்சி செய்ய போறீங்க இன்னைக்கு அதானே? என்ன பண்ண போற?
உன் பாதத்தை நீட்டுங்கள்.
தொட்டு வணங்க போறோம்.
போயும் போய் வில்லவாஸ்கரம் பப்புனு கால்லையா?
ஆமா ஆமா
ஆமா கால் நீட்டி கோயந்தா போடு பகவானுக்கு.
இப்ப நான் என்ன பண்ணும்? ஓ பகவான் கோயிந்தா நான் போட்டா?
போடு.
ஆ கோயிந்தா கோயிந்தா உன்னை மாதிரி வெயில போடா.
ஏய்
ஏய் நீ என் கால் மடிக்காத.
நீ நீ சொல்லுவாய் நாங்கதான் அவன நான் சொல்றேன் சொல்லுவாய்.
ஏய் அப்படி கிடையாது.
ஆ
அது எப்படி தெரியுமா?
எப்படியா
ஏய் ஏய் நாங்க போறது நாங்க போறது.
என் தலைமையில பாருங்க, மாத்த இல்லடா.
ஓ ஹோ சி
நான் நீ எப்படி பண்ணா?
ஆ
அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
அப்ப நடுவுல நான் எல்லக்கல்ல நர நாய்.
அவன் போடா உம்மா பைபாஸ். வாத்தா எப்படி போடுவியோ?
யாரு வா? ஏய் எப்பேற்பட்ட மாபெரும் சபையில ஐயா பத்து நேரம்
ஏய் வந்தவன டோரிக்கான மேல அடிக்கிறா கீ அடிக்கிறான்.
வாத்தா பெண்டுகால மாணவ வச்சுக்கிறான்டா
ஆனா போடா உங்க அம்மா பைபாஸ்ன்ட்டேன்.
மச்சான்.
ரொம்ப முக்காத மூத்த மஞ்சிக்கு போற.
மச்சான் அவங்க ஆத்தா பைபாஸ்னா அந்த பைபாஸ் நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
பைபாஸ்னா
ஆமா ஓட்டு ஓட்டு விடு.
ஓ தப்பு கிடையாது மாமா.
எஜமான பத்து நாளா கேக்குறீங்க.
அவத்த போடுடா பையன் நீ தான் மாட்டினா அவன்.
வந்தவனே மேல அடிக்கிறா கீ அடிக்கிறான்டா.
வந்த உடனே மேல அடிக்கிறோம், கீழே அடிக்கிறோம். அல போட உங்க அம்மா பைபாஸ்ன்ட்டேன்.
நான் என்ன சொன்னேன்? அவங்க ஆத்தா பைபாஸ்னா அந்த பைபாஸ் நான் தான் வண்டி ஓட்டு.
ஏய் ரொம்ப டேய் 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 ரொம்ப முக்காத கொட்டை மலைக்கு போதியா?
என்னடா உள்ள பண்றா, நீ என்ன பண்ற?
நீ ரெண்டு பேருமே சத்தியமா உள்ள போங்க. சத்தியமா நான் போய் அங்கே ஆனா
என்னவோ மிருதக்கார ஆறு நமக்கும் சொல்றால, உங்க அம்மாளுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா.
ஓ ஆ ஏன் இது உங்க ஆத்தா
அவங்கடா பியார் நமக்கிட்டோம், அது நம்மளுக்கு தேவையில்லை.
நீ என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ண போறேன்? நம்ம கீர் போட்டா ஏய் டிங்கு டாங்கி துள்ளி பெல்லி
ஏய் இவன் டீ கேக்குறான், அப்ப நீ?
ஆ, நான் கொட்டையை வச்சு டிக்காசன் போறேன்.
ஆமா என்னது
டேய் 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 ஏய் உள்ள போடா.
எப்படியா போய் காஃபி கொட்டலாம்.
ஏய் உள்ள போயிடுறான்ட்ட.
ஏன்னா என்னடா
ஏய் உள்ள போடா.
என்னடா
உள்ள போ.
இருடா இருடா இருடா.
மச்சான் எவ்வளவு போ கூத்து பாக்குறாங்க.
ஆ
ஏன் டீசல் மாட்டா? ஏன் டீசல் தெரியாது?
என்ன என்ன இப்ப என்ன ஆகி போச்சு?
நான் டீசல் நான் டீசல் வர உம்மால பீரோ துணி மாட்டிக்குது பாடுறா.
என்ன? ஆமா ஹீரோ துணி மட்டும் தெரிஞ்சா
சும்மா சும்மா காலை விரிக்காது, உம்மால சட்டி கிஞ்சிடும். டைட்டா பண்ணி சொல்லி பாக்குறேன்.
அப்படி இருந்தாலும் நான் யார்? நான் பெருமட்டவர். நான் யாருக்கு பிறந்தேன்?
நீ எந்த தேவடியாளுக்கு பிறந்தியோ
ஐயோ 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 ஐயோ. போதுடா. எஜமா ஆமா என்னமா அர்த்ததா?
உங்க அம்மா தாலி அறக்கும்.
ஏய் எஜமா என்னடா சொன்ன?
தேவதைக்கு பொந்தன மாத்தி சொல்லுடா.
ஏய் எஜமா யாருக்கு வந்தா தெரியுமா?
ஆ
எப்பேற்பட்ட பரம்பரை வந்தவன் தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
தூக்கி தலை தூக்கி தலை தூக்கி தலை தூக்கி தலை தூக்கி தலை.
ஏய் சொல்ற இடம் சொல்ற இடம் போட்ட
சொல்றீங்களா? பட்ட மொத்த சீடிங்க.
எப்படியா போய் கை வச்சிட்டான் பாப்பா.
எங்க?
கை மேலே உட்கார்றா உட்கார்றா.
ஏய் யாரு பண்ணாரு சொல்றா?
எஜமா யாருக்கு வந்தாரு? எப்படி பரம்பரை மாதிரி மாதிரி வந்தாரு? அவன் எந்த திருநுக்கு வந்தானோ?
ஆமா நான் திரும்பி வந்தேன்.
ஏய் நல்லா துந்துக்கிற நாய.
இது நானே பரவாயில்ல, நீ சொல்லிருமா.
ஏய் அப்படி நம்ம நமக்கு அடித்தார்கள், நான் பிடிச்சு கொண்டார்கள்.
எப்படியா
அமீன இம்முன.
ஆ அழகா உடாத குடிய நவுத்த மேல நக்கு தீப்பு நடுப்பு நக்கு ஆச்சி மரத்துல நக்கு.
என்னத்த மேல கீழே உத்த அந்த குண்டு பையன் நிக்கிறான். அத்தி சூத்த கீப்ப மொத்த வாங்கிக்கோ.
ஏய் இந்த ஊருக்கு நான் எல்லை கால வாட்ட வந்துக்கிறேன். விடாத புடி நவுத்து.
ஏ ஒண்ணு இல்ல உள்ள ஏ உள்ள
தெரியுமா?
ஏய் வால்டிப்பு யாரா
அவங்க தான் வால் டீப்பு. ஏய் நீ சொல்ற லாரி டீப்பு சொல்ற பணம் சொல்லியா?
ஏய் அதுல பின்னல பாதாள.
ஆஹா ஆஹா ஓத்தால உங்க அம்மால உங்க சித்தாத்தால உன் பெரியாத்தால உன் பொண்டாட்டி.
ஏய் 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 உன் அம்மால அவன் அப்பயே நிறுத்திட்டான். அத்தி உன் அம்மால இப்ப உன் சோதிக்கமா வேண்டாம் போ.
ஓ ஓ
ஏய் ஊர்த்தாட நான் தான் வந்துக்கிறேன்.
ஆமா கதை யார் ஒத்துனால
கலியாரத்து மேல என் ஆத்தா என் சித்தாத்தா யாரு?
உன் பொண்டாட்டி.
எஜமா நிஜமா
என்னடா
ஓ ஆமா, ஒரு பாக்க.
உன் பொண்டாட்டி வந்துக்குது.
மச்சான் மச்சான் மச்சான், ஏய் அவன் பொண்டாட்டி உங்க அம்மால ஏரி வேலைக்கு போயிருந்தான்.
கொஞ்சம் இஷ்டம் விடுங்க. வீதியில போறாங்களா, கொஞ்சம் இஷ்டம் விடுங்கடா. Silence silence silence.
ஐயோ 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 ஐயோ,
நீ வாங்கி
ஏறி வந்து தப்பா பேசக்கூடாது.
ஏய், அம்மா என்ன தெரியும் உனக்கு?
ஒரு நாள் கொன்னு போடுவான்.
மத்த என்னடா தெரியும் அண்டர்டேக்கரை மாட்டான்.
அம்மா என்ன போடுவான்
ஏய் இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
கேளுடா.
ஏரியோட பத்தி தப்பா பேசக்கூடாது.
மத்த உனக்கு ஏரி வேலையை பத்தி என்ன தெரியும்?
ஏய்
ஏரி வேலையை பத்தி என்ன தெரியும்?
கொடுத்தா யோசிச்சு போல.
மத்த வெளிய வாடா, அரக்க சுத்தா வெளிய வாடா.
போடா.
உனக்கு உனக்கு ஏரி வேலை பத்தி என்ன தெரியும்? எனக்கு தெரியும்டா.
சொல்லு மச்சான், நீ சொல்லு பெருமையா.
அப்படியே மக்கள் அப்படியே ரத்தத்தை அப்படியே வேர்வையா சிந்துறாங்கடா.
என்னம்மா உழைக்கிறாங்க தெரியுமா?
ஓ,
அம்மா கஷ்டமான ஏரி வேலை.
எப்பேற்பட்டது?
This is government job.
O,
அது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் வேலை.
ஆமாங்க, எப்படின்னு கேளு.
ஆ, எப்படியா
உம்மால குத்தனை கடை பேர குத்தனத்திலே இருக்கும்,
இருக்கும்?
உண்மைதான் உண்மைதான்.
போட்ட மம்டி போட்டத்திலே இருக்கும்.
ஒரு இடத்துல இருக்கும்.
அதேதான் அதேதான்.
அந்த பாண்டு தெரியுமா?
எதுக்கு?
அந்த பாண்டு எதுக்கு?
ஆ,
கீழே உட்காந்தா சூத்துல மண் ஓட்டிக்கும்.
நிறைய ஏறிக்குதான்.
ஓட்டிக்கோ.
அந்த பாண்டை கீழே போட்டு அந்த மேலே ஏறி உட்காந்துக்கணும்.
போட்டு எப்படிடா?
இப்பதான் ஏரி வேலை ஸ்டார்ட் ஆகும்.
இப்பயா எப்படியா?
ஆமா, பத்து பேருக்கு ஒரு குரூப்.
யாரா கம்யூனிட்டியா? இருபது பேருக்கு ஒரு குரூப்பா?
அனுபவம் பேசுது. இருபது பேருக்கு ஒரு குரூப்.
ஆ,
அங்க ஏரி வெள்ள சன் நியூஸ் எப்படி ஓடுது?
எப்படி வருதியா?
ஏண்டி ஆண்டாளு உனிய இவளை வச்சுக்கிறாண்டி, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறாண்டி, இவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஓ, வச்சுக்கிறாண்டி, அவன் வச்சுக்கிறாண்டி. ஐயோ ஐயோ,
மாடு கட்டா பசங்கடா நீங்க.
மாமா ஏரி வேலை ஏரி வேலை மாமா.
டேய் ஆ
ஏ விக்கி, மத்தவங்க எஜமா மேல அடிக்கிறாரு, கீழே அடிக்கிறாரு.
ஆமா, அவன் பீ துண்டு அடிக்கிறான்.
வயிற்று என்னடா துண்டு அடிக்கிறாரு?
ஆமா,
பார்த்தா பீஸா பர்கர்டா.
என்னடா?
போய் போய் பீத்துன்றே நான் தடிக்கல.
ஏய் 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 ஏய்,
அது எப்படா கையில எத்துன்னு போற கணவன்?
ஐயா கையால அடிக்க மாட்டாரு. ஐயா எப்படி சாப்பிடுவாரு? ஒரு தட்டு வச்சுப்பாரு, அந்த தட்டுல டீஸ்பூன் சொருகினு அதே ஸ்டேஷன் இருக்காரு.
எப்படியா?
வயசு வயசு.
வயசு வயசு எப்படியா? எப்படியா?
ஆனா உடனே என்ன கை அடிக்கிற?
ஏய்
அதுனா பஞ்சம் மாட்டாது.
கை மேல கை மேல.
ஏய், அப்படி இருந்தாலும் என் நாட்டில் என்ன மனக்குறை உண்டா?
எப்படி தரா
அம்மா மாபெரு குறையதுமா, மாபெரு குறையதுமா.
ஓத்தாக்கத்தை நான் போடலாம்
போயிட்டால விட்டுதான்
இல்ல உங்க இப்ப நான் எவனா ஈத்துன்னு போடணும்.
அதெல்லாம் கூட குறையில மச்சான்.
அப்ப மனக்குறை என்ன குறை?
சாப்பாடு கூட ஒரு குறையும் கிடையாது.
ஓத்தா வயிற பார்த்தா ஆமாடா, என்ன குறை?
அறுசுவையான உணவு, அறுசுவையான உணவு. ஆனா அதை விட பெரிய குறை, நாளைக்கு காலை இட்லி போடுவாங்க, நாஷ்டா போடுவாங்களா?
ஐயோ ஐயோ,
போட்ட சாம்பாரே இன்னும் ஜீரண சக்தி ஆகல. இன்னும் அதுக்குள்ள கறி குழம்பு.
நாம நீ துண மாட்டா அதெல்லாம் விட்டுறிய
ஐயோ ஐயோ,
ஒத்த வயிற போற நக்குது.
ஏய்
வாடியா மொளா குஞ்சி.
ஏன் குஞ்சி?
ஏய்
நாங்க மட்டும்தான் அப்படியே மடக்கடி அடிச்சோம். நீங்களாம் வாரி பின்னாடி போட்டீங்க. ஐயோ ஐயோ, என்னமோ எனக்கு தீராத தொந்தரவு ஆயிடுச்சுடா.
ஓ, என்னடா?
எனக்கு தெரிஞ்சு போச்சு முன்ன நோயின்னு. உனக்கு எய்ட்ஸ் தானே வரது நிறைய வாய்ப்பு இது கொரோனா.
ஓ, வீட்டுல போய் ஓத்தால கேட்டு பாரு மாமன் வேலையை பத்தி.
ஏய் குவார்டர் போய் முன்னாடி என்ன?
பிச்சு போட பிச்சு.
ஏய்,
மனக்குறை என்ன குறை?
என்ன குறை?
நாளைக்கு காலை இட்லியா நாஸ்தாவை கேட்டாலே அதை தொட்டுக்க சட்னியா சாம்பாரா?
அதுக்கு அவனே பரவாயில்ல.
எங்க எஜமா அப்படியே நக்குவான் பாரு.
ஏய் சாம்பார்.
எஜமான ஆம்பளை ஒரு கோவம் வருது.
அவன் சுத்தமான பொட்டடா.
யாரா எஜமா
யார் போட்டா?
ஓட்டில வேலை கட்டணும்.
நீ பொட்டியா நீ?
ஆமா, நான் பார்த்தேன்.
அவன் வயிற புடுங்க.
அதான் லெகின்ஸ் போட்டுக்கிறான்.
ஏய், அப்படி இருந்தாலும் நீ இதுல அப்புறப்பட்டு வீரம்
இல்லடா, இந்த ஈரேழு பதினாலு லோகத்திலும்
ஆ
லோகத்திலும் என்ன வெல்லவோ கொல்லவோ யார்?
ஆமா. ஆஹா, எவனோ தொட்டா.
என்னடா?